டேய் என்னடா பிக் பாஸ் வீட்டில் புதிய காதலா, நடத்துங்க நடத்துங்க ஏஜமா அப்படின்ற மாதிரி என்னடா கண்ட கருமத்தெல்லாம் பண்ணி திரியுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் வந்து இந்த பிக் பாஸ் ஆரம்பிச்சும் போது வியானா வந்து ரொம்ப ஸ்ட்ராங் டைட்டில் கண்டெண்டர்னு நினச்சேன். பட் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாக்குகள் வந்து நம்பிக்கை இல்லாமல் இப்போ எஃப்ஜே கூட ஒரு லவ் ட்ராக் வந்து போடுறாங்க. இது வந்து பிளான்டு கண்டென்ட்டா இல்லை நிஜமாவே லவ் வந்துருச்சா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ ஸ்பெஷலாக டெடிகேட்டட் டு மைனா, அதாவது வியானாவுடைய காதல் கதை அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட விஷயம்லாம் இந்த வீட்டில் நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறது நமக்கே வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வேற லெவலில் பஞ்சாயத்து ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, காதல் அப்படிங்கிறது வந்து இந்த வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அதுக்காகத்தான் இந்த உலகத்தில் எல்லாம் பிறக்கிறாங்க. ஏன்னா திவாகர் கண்டென்ட், பாரதி கண்டென்ட் கத்திட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப ஒரு காதல் அப்படின்ற நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ இதை பற்றி விக்ரம் தான் வந்து முதல் ஆரம்பித்தான். எஃப்ஜேவும் ஏன் வந்து நம்ம வியானா லவ் கண்டென்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது அப்படியே வியானா சொல்லிட்டா இல்லை அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி நல்லா இல்லைன்னு சொல்லி. அதுக்கு சுபிக்ஷா வந்து ஒரு சொல்லும் போது அவன் வீட்டெலாம் வந்து பார்த்துக்கோ, ஏன்னா இப்போ திருப்பி ஆசை வருது போல வியானா பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க போல, அவன் வீடு கொஞ்சம் பார்த்துக்கோ அது அப்படி இருக்குது அப்படின்னோடனே அதெல்லாம் வந்து வெளியே போய் பார்த்துக்கலாம்னு சொல்லி விக்ரம் வந்து மாமா வேலையை பார்க்குறான். சரியா? உடனே வியானா வந்து இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாது, நான் வீடை பார்த்து அதெல்லாம் பண்ணல, நான் வந்து வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டாங்க, அதை நான் பண்ணலன்ட்டு. அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க போய் பக்கத்தில் நின்று நான் பொட்டு வைக்கல, பொட்டு வச்சு அழகா இல்லைன்னு சொல்லி பிம்பிள் இருக்குன்னு ஏதோ ஒன்று சொல்லி அவன் கலாய்ச்சி விட்டான். உடனே நான் அழகா இல்லையா நிஜமாவே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஒரு பாசிட்டிவ்னஸ் வந்துச்சு வியானாக்கு. என்ன இவன் மட்டும் என்ன அழகா இருக்குன்னு சொல்ல மாட்டான் எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னான். அதுக்கடுத்து அங்கேருந்து வந்தவொடனே கை வச்சு இன்னைக்கு தாவணி போட்டு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க இன்னைக்கு மதியானம் லைவ்ல, அது இன்னைக்கு இல்லை நேற்று மதியானம் லைவ்ல. ஓகே, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரோராவுக்கு ஒரு அவனுடைய ஒரு பாக்ஸில் ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கேட்டிருந்தான். அது வந்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தான். அதுக்கு ஒரு பாசிட்டிவ்னஸ் ஆயிடுச்சு, ஏன் எனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி கற்று கேட்டிருந்தாங்க. அப்புறம் நீ வா பாரு அப்படின்னு சொன்னோடனே அவ உள்ளே போனோடனே ரூமை பார்க்குறா, தலை ரூம் ரொம்ப ஆர்கனைஸ்டாக இருக்குது, ரொம்ப சூப்பராக நீ மெயின்டைன் பண்ணுற அப்படின்ற மாதிரி சொல்கிறா. ஆமாம் it's me அப்படின்றான். உடனே உள்ளே போய் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. தலை ரூம்குள்ளெலாம் போயிட்டா வியானா. எப்படிப்பட்ட பிளேயரு இப்போ பாருங்கள் எங்கே போய் கண்டென்ட்டுக்காக அலையிறா அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக இருக்கு பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது தான். சரி இதாச்சும் பரவாயில்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வெளியே வரான். வெளியே வந்து இந்த இந்த வெளியே வருது. வெளியே வந்து காணாமத்தெல்லாம் வந்து பயங்கரமாக இது பண்ணுறாரு. அப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்வதி வந்து அவன் மைக் போட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மைக் போட்டிருக்க மாட்டாங்க, 30 நிமிஷம் நீ பேசாமல் இருக்கணும்னு அது எப்படி அப்படின்னு சொல்லி பிரச்சனை போய் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ பயங்கர உக்கரத்தில் இருப்பாங்க பார்வதி. அதை சிரிச்சே ஹேண்டில் பண்ணி எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா கூல் பண்ணிடுவான். அப்போ வியானா வந்து பார்த்துட்டு உன்னுடைய அந்த இதை வந்து நான் அட்மயர் பண்ணுறேன், நீ சூப்பராக பண்ணுற அப்படின்னு சொன்னோன்னே நான் யோசித்தேன், எஃப்ஜேவா என்னடா இது அப்படின்ற மாதிரி. ஏன்னா நான் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணுற, எல்லாத்தையும் வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணுற, இந்த வாரம் சூப்பராக பண்ணியிருக்கா அப்படி இப்படின்றா. அடுத்து நம்ம மாவாட்டலாம் வாங்கினோடனே மாவாட்டை பக்கத்தில் உட்காந்துட்டான். ஏன்டா மாவு மாட்டுறதுக்கு தான் கீழே இருக்கு, நீ இதுக்கு தான் மிஷின் பக்கத்தில் உட்காந்தமே உட்காந்து ஆட்டிட்டு இருக்கான். அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். அப்போ காதுலேருந்து அந்த தோடு அதை எடுத்து அப்படியே மாட்டி விடுறது, நான் உனக்காக இது பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன், நீ வந்து நான் இன்னைக்கு பண்ண மாதிரி நாளைக்கு பண்ணணும், நீ எப்பயுமே கரெக்டாக இருக்கணும், நீ எல்லா விஷயமும் கரெக்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி வியானா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி இதை சொல்லிக்கிட்டே இருக்கா. அடப்பாவி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து அவன் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் வந்து உனக்காக நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி அவனும் சொல்கிறான். ஆனால் இந்த மூதையும் சொல்லுதா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் ஒவ்வொரு விஷயமும் வந்து வியானா வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதும், அவன் அதுக்கு பொசிட்டிவ்னஸ் பண்ணுறதும், இவன் அங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திருப்பிக்கிறதும், என்ன பேச மாட்டே அப்படின்ற மாதிரி இவன் சொல்கிறதும், மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட்டை வந்து கிரியேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. So it was a planned content தான் இது. வந்து வந்து பார்த்தீங்கன்னா நிஜமாவே இவங்க லவ் பண்ணுறாங்கலாம் கிடையாது. வியானா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அதுக்கு பயம் வந்துருச்சு, ஐயோ நம்ம வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போது இந்த ஒரு ஸ்டேஜில் நம்ம இவனை யூஸ் பண்ணி ஒரு லவ் ட்ராக் போடணும்னா தான் 80-90 ரூபா வர முடியும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாலான்னு தெரில. ஆனால் அப்படி பண்ணிட்டோன்னா அவனுக்கு டைட்டில் இருக்காது அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் டைட்டில் தேவையில்லை, எனக்கு காஜி தான் முக்கியம்னு சொல்லி வியானா முடிவெடுக்கிறாளாங்கிறது தெரியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அதை பார்க்கும் பொழுது ஒரு காதல் இல்லை ஒரு கண்டென்ட் டெவலப் ஆகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரியா? ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சரியில்லையே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? உங்களுடைய கருத்துக்கள்.